Hi friends, welcome to Samriya channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா V G P universal Kingdom தான் வந்திருக்கோம். இங்கே ஏகப்பட்ட ரைட்ஸோட குழந்தைங்களோட ஒரு ஒன் டே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுற ஒரு சூப்பரான ஸ்பாட் தான் இது. V G P universal Kingdom எப்படி இருந்தது, இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் என்ன, இதில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றின ரிவ்யூ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். V G P universal Kingdomல புது அட்ராக்ஷனாக ஒரு பெட்டிங் ஜோன் வந்திருக்கு. அங்கே நம்ம பேரட்டுக்கு ஃபீட் பண்ணலாம், நம்ம மேலே தூக்கி வச்சு செல்ஃபீஸ் எடுத்துக்கலாம். இது இல்லாமல் குழந்தைங்களோட சேர்ந்து ரைட்ஸ் என்ஜாய் பண்ணலாம். நம்மளும் குட்டி பிள்ளைங்களா மாறி அவங்களோட ரைட்ஸ் வந்து போகலாம். என்னம்மா எங்கள் கூடலாம் விளையாடவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறவங்க குழந்தைங்கள V G P கூட்டிகிட்டு வந்து உங்கள் ஃபோனெல்லாம் தூரம் போட்டுட்டு இவங்களோட சேர்ந்து இந்த ரைட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே அந்த twelve D cinemas and bull ரைடுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் பே பண்ணுற மாதிரி வருது. மற்றது எல்லாமே நம்ம பே பண்ணுற அந்த சார்ஜஸோடய இன்க்ளூட் ஆகிடுது. உள்ள எல்லா ரைட்ஸுமே வந்து நம்மளுக்கு ஃப்ரீ தான். அதாவது நம்ம பே பண்ணுற அந்த என்ட்ரி டிக்கெட்டோடயே வந்து இந்த ரைட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கூட வந்துடும். இங்கே வந்து ஒரு பெரிய ஸ்விங் இருக்குது. இதில் வந்து ஆடும்போது செம்ம ஃபன்னாகவும் த்ரில்லிங்காகவும் இருக்குது. நல்ல ஒரு ஹைட் போயிட்டு வருது இந்த ஸ்விங்கில் ஆடும்பொழுது. அது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. நாங்கள் போனப்போ பயங்கர வெயில், அதனால அங்கங்கே நின்று ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் வந்து நிறையா ரைட்ஸ் ஏறிக்கிட்டு இருந்தோம். இதுதான் பார்த்தீங்கன்னா சீ த்ரூ டின்னர் செட்டப். இப்போ நீங்கள் வந்து நைட்டில் கொஞ்ச நேரம் இருந்து டின்னர்லாம் சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பீச்சை பார்த்துட்டு இதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட். இங்கே தான் வந்து இந்த டைனிங்லாம் நம்மளுக்கு நடக்கும். வெளிச்சத்தில் பார்க்குறதுனால இந்த இடம் அவ்வளோ பெருசாக உங்களுக்கு தெரியல. நான் நைட்டில் பார்க்கும்போது அப்படியே பயங்கரமாக லைட்ஸ் எல்லாம் போட்டு செம்மையாக இருக்கும். பயங்கர வெயில், அதனால் வெயில் தாங்க முடியாதனால நாங்கள் ரொம்ப நேரம் ரைட்ஸில் இல்லாமல் வாட்டர் பார்க் வந்துட்டோம். வாட்டர் பார்க் வந்தால் தண்ணியில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாக்கர் தராங்க. அந்த லாக்கருக்கு நீங்கள் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்குது. திரும்பி போகும்பொழுது நம்மளுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஃபிஃப்டி ருபீஸ் தான் வந்து லாக்கருக்கு. இங்கே ஸ்லிப்பர் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம ஸ்லிப்பர்ஸ்லாம் இங்கே சேஃபாக வச்சுக்கலாம். அந்த லாக்கர் கீ கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் பேண்ட் மாதிரி கட்டிடுறாங்க. ஸோ நம்மளுக்கு தண்ணியில் குளிக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணியில் நனைஞ்சிட்டா அந்த பேண்ட் கிழிஞ்சிருமோன்ற பயம்லாம் இல்லை.
மோரோவர் அந்த கீ வந்து போட்டால் மட்டும்தான் நம்மளால இதை ஓப்பன் பண்ண முடியும். அது சென்சார் தான். ஸோ ஸ்கேன் பண்ணி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுறாங்க வாட்டர் பார்க்கை. நம்ம சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் தான் வாட்டர் பார்க்கில் இருக்க முடியும். செவன் ஓ கிளாக் வரைக்கும் மற்ற ரைட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணலாம். வாட்டர் பார்க் வரும்போது நீங்கள் ஒரு ஸ்விம் சூட் எடுத்துகிட்டு வாங்க. இல்லைனா வந்து இங்கே ட்ரெஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்விம்மிங் ட்ரெஸ் இல்லாமல் உள்ளே அனுப்ப மாட்டேங்கிறாங்க. ஸோ உங்களோட கம்ஃபர்டபுளான க்ளோத்திங்கை நீங்களே எடுத்துகிட்டு வந்துருங்க. மற்றபடி அவ்வளோ பேர் வந்து போனாலும் டாய்லெட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாகவே வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ரப்பர் டியூப்ஸ் எல்லாம் வந்து அங்கங்கே இருந்தது. நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணோம் எக்ஸ்ட்ராவான அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ரப்பர் டியூப்ல ஏறிட்டு நம்ம அந்த கேவ்க்குள்ளெல்லாம் போயிட்டு வரலாம். அது வந்து செம்ம ஃபன்னாக இருந்தது. இந்த வாட்டர் ரைடு தாங்க ஆறுலேருந்து எழுபது வரைக்கும் கூட நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்பாட்டாக இருந்தது. அதுவும் இந்த ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால்ஸ், அப்புறம் இந்த ஸ்லைடர், இதெல்லாம் வந்து வேற லெவலில் இருந்தது. அதுவும் இந்த வாட்டர் தீம் பார்க்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்போவுமே சாங்ஸ் அண்ட் டான்ஸ்க்கு பஞ்சமே இல்லை. ஸோ அதுவே வந்து பயங்கர வைபாக இருக்குது. ஸோ சாங்ஸ் கேட்டுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்துட்டு உள்ளே செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். டைம் போகிறதே தெரியல.
இங்கே நம்மளே ஃப்ளோட் பண்ணிவிட்டு நம்ம இந்த டார்க்கான ஸ்பேஸ்க்குள்ளே போயிட்டு வரலாம்.
குழந்தைங்களோட சேர்ந்து இந்த ஸ்லைடரில் ஸ்லைட் பண்ணலாம். எங்கே போனாலும் பசங்க மட்டும்தான் விளையாடுவாங்க, நம்மளுக்கு விளையாட முடியாது. ஸோ நம்ம பசங்களோட சேர்ந்து விளையாடுறதுக்கு செம்மையான இடம் இது. அதாவது நம்மளும் குழந்தையா மாறி குழந்தை பருவத்துக்கே போயிட்டு வரலாம்.
டாய்லெட்ஸ்லாம் க்ளீனாக இருந்ததான்னு கேட்டிங்கன்னா டாய்லெட்ஸ்லாம் ரொம்ப க்ளீனாக இருந்தது. அண்ட் நம்மளுக்கு சேஞ்சிங் ரூம் இருக்குது, அங்கே ஷவர் எடுக்கிறதுக்கு பிளேஸ் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே வந்து நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு திரும்பி ஷவர் எடுத்துகிட்டு திரும்பி வந்து நம்மளோட ட்ரெஸ் போட்டுட்டு போகிறதுக்கு அங்கே ஒரு பிளேஸ் இருக்குது. ஒரு பப்ளிக் டாய்லெட் இவ்வளோ தூரம் க்ளீனாக இருக்கும் அப்படின்றது வந்து எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. ஏன்னா இவ்வளோ பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, இருந்தாலும் அவங்க அதை க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
Coming to price details, V G P Universal Kingdomல அடல்ட்ஸ்க்கு eight fifty rupees charge பண்ணுறாங்க, கிட்ஸ்க்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
நைன்டி சென்டிமீட்டர் கீழே இருந்தால் குழந்தைங்களுக்கு entry free. Ninety to one twenty five centimetre வரைக்கும் சிக்ஸ் ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் வந்து போய் கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணோம். எங்களோட பையனுக்கு வந்துட்டு ஹைட் ஜாஸ்தி தான் இருந்தாலும் வந்து கிட்ஸ் சார்ஜஸில் எடுத்துக்க சொன்னோம். அவங்களும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சீனியர் சிட்டிசன்ஸ்க்குலாம் வந்து அதே அடல்ட் சார்ஜஸ் தான். VGP universal Kingdom இல்லாமல் VGP வண்டர்லேண்ட் இருக்குது, VGP மரைன் கிங்டம் இருக்குது, VGP ஸ்னோ கிங்டம் இருக்குது. இது இல்லாமல் ஃப்ளையிங் டைன் அவுட் வேறு இருக்குது. அப்படியே வானத்திலே மிதந்துட்டே நீங்கள் வந்து சாப்பிடலாம். அதெல்லாம் வந்து தூரத்தில் எனக்கு லைட்டிங்கோட தெரிஞ்சிச்சு. நாங்கள் அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல. அதுக்கு வந்து two thousand nine hundred ninety nine per person charge பண்ணுறாங்க. இது இல்லாமல் உள்ளே பார்த்தீங்கன்னா கிளாஸ் டாய் மேக்கிங் வந்து நம்மளுக்கு பண்ணி காட்டுறாங்க. நம்மளுக்கே வந்து அதே இடத்துல ஆன் ஸ்பாட் வந்து அவங்க வந்து கிளாஸில் வந்து டாய்ஸ் மேக் பண்ணி காட்டுறாங்க. பைக், அப்புறம் வந்துட்டு பிள்ளையார், அது இல்லாமல் வந்து சில ஆர்னமெண்ட்ஸும் மேக் பண்ணி காமிச்சாங்க. நம்மளோட என்ன லெட்டர்ஸோ அந்த லெட்டரில் வந்துட்டு அவங்க கீ செயின்ஸும் நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஆன் ஸ்பாட் நம்ம வந்து ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டோம்னா அவங்க நம்மளுக்கு உடனே செஞ்சு தராங்க. நம்ம கண்ணு முன்னாடியே செஞ்சு தராங்க. அதுக்கு ரொம்பவுமே ஒன்றும் சார்ஜ் பண்ணுறதில்ல. Thirty five rupees, fifty rupees அந்த மாதிரி தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ஸோ VGP போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கிளாஸ் டாய் மேக்கிங் மிஸ் பண்ணிடாதீங்க. அவருக்கு போய் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடியே அவங்க செஞ்சு தராங்க. இந்த மாதிரி சிறு தொழிலை நம்ம சப்போர்ட் பண்ணுறது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆன் ஸ்பாட் எங்கள் முன்னாடியே வந்து அவங்க ஹார்லி டேவிட்சன் பைக் பண்ணி காமிச்சாங்க. இந்த கிளாஸ் டாய்ஸ் பண்ணி காட்டுறாங்க இல்லையா, இதுக்காக அவங்க உருவாக்குற அந்த ஃபயரோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா thousand five hundred degree Celsius இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு நிறைய ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டால் ட்ரைனிங் டைமில் எனக்கு நிறையா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அழகாக நம்ம கண்ணு முன்னாடியே வந்து ஹார்லி டேவிட்சன் பைக்கை சூப்பராக இன்ஜினெல்லாம் வச்சு வேற பண்ணி காமிச்சாரு. இதை நம்ம இப்போ தொடக்கூடாது, ரொம்ப சூடாக இருக்கும்னு சொல்லிட்டு அவர் டென் மினிட்ஸ் முன்னாடி ஒரு ஹார்லி டேவிட்சன் பைக் பண்ணேன், இது பாருங்க அப்படின்னு சொல்லி காமிச்சாரு. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த வீக் நீங்கள் VGP கோல்டன் பீச் போய் என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் லாஸ்ட் வீக் என்ஜாய் பண்ண மாதிரியே வேறு ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவோட உங்களை நான் திரும்பவும் மீட் பண்ணுறேன். Until then it's bye from Jemima. Take care.